ஸ்ட்ராங்கா நிக்கலாங்கிறது தான். அப்படின்னும் போது நீங்களும் நியூட்ரல் பிளேயர்லாம் கிடையாது. அப்போ சாண்ட்ரா வந்து டார்கெட் பார்வை தான் பண்ண போறாங்க. ஆனா நீங்க அதை கேம் வைஸ் பண்ணணுமே தவிர அவங்க பர்சனல்குள்ள போய் பண்ணக்கூடாது. ஒரு பொண்ணோட பர்சனல் இமேஜை டேமேஜ் பண்ணக்கூடாது. அப்படி அந்த பர்சனல் இமேஜ் அந்த பொண்ணு தப்பா தான் இருக்கு, அந்த பொண்ணோட ஸ்ட்ராட்டஜி சரியில்லைன்னு நீங்க நினைச்சா கமருதீனையும் நீங்க பேசணும், அப்போ எஃப்ஜேவையும் நீங்க பேசணும். அது ஏன் நீங்க பேசல? எஃப்ஜே ரம்யா விஷயங்கள் எஃப்ஜே வந்து இத்தனைக்கும் ஆதிரை எஃப்ஜேக்கு வந்து, ஏன்னா ஸ்டார்டிங் ஆதிரை இன்டர்வியூலாம் சொல்றாங்க ஸ்டார்டிங் நல்லா தான் பேசினேன் எஃப்ஜே, அதுக்கப்புறம் பேசல. அதனால நான் போய் கேட்டேன், நீங்க அவன் பின்னாடி போய் உங்க கேம் லூஸ் பண்ணீங்க அப்படின்னு எல்லா ரிவ்யூவர்ஸும் கேட்கறாங்க, எல்லா யூடியூபர்ஸும் கேட்கறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எஃப்ஜே ரம்யான்னு ஒரு ட்ராக் போகுது. இது ஒன் ஹவர்ல வரமாட்டேங்குது. ஏன்னா 2-3 இடத்துல ரம்யா சொல்லியிருப்பா, ஏதாவது சண்டைனா எஃப்ஜே தூண்டி விட்டுறணும், எஃப்ஜே கிட்ட சொன்னா செஞ்சிருவான், எஃப்ஜே கிட்ட சொன்னா அவன் பண்ணிடுவான் அப்படின்னு ரம்யாவே 2-3 இடத்துல சொல்லியிருப்பா. எஃப்ஜே ரம்யாக்கு நடுவுலயே ஒரு ட்ராக் போகுது. இவங்க அதை ஒன் ஹவர்ல காட்டுறது இல்ல, இல்ல பேசுறவங்க அதை பேசுறது இல்ல. வெறும்னே ஆதிரையும் பாரு விஷயத்துல ஆதிரை கூட ஓகே, அது வினோத்துதோ விஷயம் வருது அப்படின்னும் போது இந்த பொண்ணு எல்லார்கிட்டயும் அடி வாங்கியிருக்குன்னா இந்த பொண்ணு கேமே ஆடலையா? வெறும்னே அந்த லவ் கண்டென்ட் மட்டும் வச்சு அடிப்பீங்க, அதான் வீக்னஸ்னு அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பொசிஷனுமே கேம் ஆடாம உட்காந்துருக்காங்க கமருதீன். அதை நான் சொல்றேன், லவ் கண்டென்ட்னு எடுத்து நீங்க டார்கெட் பண்றீங்கன்னா அதுல இருக்க ஆம்பளை தான் ஃபர்ஸ்ட் தப்பு. இல்ல ரெண்டு பேருமே அந்த தப்பு வந்து பிளேம் பண்ணா அந்த பொறுப்பை ஏத்துக்கணும், அந்த அந்த விஷயங்களை ஓன் பண்ணிக்கணும். அது எப்படி பொண்ணு மட்டும் அடிப்பீங்க, அப்ப அந்த பொண்ணு பேப்பரை மட்டும் கீழ்ச்சி போடுவீங்க, அப்புறம் அவனை மட்டும் ஹீரோவா காட்டுவீங்களாடா? என்னடா காட்டுறீங்க ஒரு ஷோல? அப்ப அந்த சாண்ட்ராவும் வந்து அப்ப திருப்பி கேவலமான உங்க கேம் பிளே என்னன்னா, நீங்க ப்ரோமோல கூட பார்வை கீழ்ச்சி போட்டிருந்தாலும் உங்க ப்ரோமோ அவ்வளவு போச்சு சூப்பரா. இதே வந்து சபரி இது கீழ்ச்சி போட்டிருந்தா போயிருக்காதுல்ல, கெமி இது கீழ்ச்சி போட்டிருந்தா போயிருக்காதுல்ல, பார்வதி கீழ்ச்சிருந்தால தானே போச்சு. அப்போ நீங்க உங்களோட கேவலமான கேமும் பார்வை டார்கெட் பண்ணி பார்வை இந்த விஷயத்துல டார்கெட் பண்ணும்போது தான் பண்றீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கான சென்சிட்டிவ் விஷயத்துல விளையாடுறீங்கன்னா இது எப்படி ஃபேர் கேமா இருக்க முடியும்? கண்டிப்பா இது பார்வை வெஸ் சாண்டான்னு வரும்போது டாக்ஸிக்கா தான் போகும். நீங்க கேமா பாக்குறேன்னு சொல்ற இடத்துல எல்லாரையுமே நீங்க பேப்பர் கிழிச்சு போட்டிருக்கணும். ப்ராப்பர் ரீசன் இல்ல, நீங்க கேம்குள்ளேயே இல்ல 4 வாரம்னு சொன்ன எல்லாரும் அவங்களுக்கான ரீசன் சொன்னாங்கல்ல, அதுல ஃபேர் இருந்ததும் அன்ஃபேர் இருந்தது எல்லார்ட்டையும் வாயில தானே பேசுனீங்க. ஏன் பாரு பேப்பரை மட்டும் கிழிச்சு போட்டீங்க, அரோரா பேப்பரை மட்டும் கிழிச்சு போட்டீங்க? இந்த இடத்துல நான் அரோரா சப்போர்ட்லாம் இல்ல. அந்த லவ் கண்டென்ட்னு வர இடத்துல நீங்க கமருதீனை கிழிச்சு போடாம அதுக்குள்ள சம்பந்தப்பட்ட 2 பொண்ணுங்கள் மட்டும் ஏன் கிழிச்சு போட்டீங்க? அப்படி பார்த்தா அரோரா அது கிழிச்சு போட்ட இடத்துல நீங்க துஷார்தும் கிழிச்சு போட்டுருக்கணும்ல, ஏன் கிழிச்சு போடல? ஆம்பளைக்கு மட்டும் இந்த சொசைட்டி வந்து அவன் என்ன தப்பு செஞ்சாலும் அவனை ஹீரோவா கட்டிடுவீங்களா? அது கெத்துன்னு சொல்லிடுவீங்களா? இல்ல ஆம்பளை அப்படிதான் வந்து அடிச்சு பேசிடுவீங்களா? பொண்ணுக்கான விஷயங்களை மட்டும் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? அது ஒரு ஷோவா இருந்தாலும் சொசைட்டியா இருந்தாலும் வீடா இருந்தாலும் பொண்ணு மட்டும் தான் பிளேம் பண்ணுவீங்களா? நான் கேக்குறேன். நான் ரம்யா வினோத்னு போட்டோன்னே அப்ப திவாகர் பாரு மட்டும் ஓகேவான்னு கேட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என் வீடியோஸ் ஃபுல்லா பாக்குறவங்களுக்கு தெரியும் திவாகர் பாரு அந்த பாண்டிங்கும் அந்த அண்ணன் தங்கச்சி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறது அதை பத்திலாம் நான் நிறைய பேசியிருக்கேன். பாருக்கான ஃபிளாஸும் பேசியிருக்கேன். சும்மா ஒரு வீடியோ பார்த்துட்டு பேருக்கு வந்து சப்பக்கட்டு காட்டி பேசக்கூடாது.
எனக்கு ஒரு சைட்ல ஸ்டாண்ட் எடுக்கணும்ன்றது விஷயம் கிடையாது. ஆனா ரெண்டு சைடும் தப்பு இருக்குன்னா ரெண்டு பக்கமா அடிக்கணும். நீங்க பேப்பரை கிழிக்கணும்னா கமருதீன் பேப்பரையும் கிழிச்சிருக்கணும், எஃப்ஜே பேப்பரையும் கிழிச்சிருக்கணும். அப்போ ஒண்ணுமே கேம் ஆடாத மத்தவங்க பேப்பரை கிழிச்சிருக்கணும். ஒரு பொண்ணு ஆல்ரெடி கேம் ஆடிட்டு இருக்கு, அப்ப அந்த பாரு மேல பொறாமையில நீங்க வந்தீங்களா, இல்லைன்னா பாரு தான் ஸ்ட்ராங் கண்டஸ்ட்ன்றதுனால அட்டாக் பண்ண வந்தீங்களான்னும் போது அப்போ பாரு அட்டாக் பண்ணாதான் நீங்களும் ப்ரொமோல வருவீங்க அப்படின்றதுக்காக தானே அது கேவலமான கேம் ஸ்ட்ராட்டஜி. அதுலயும் எப்படி அட்டாக் பண்ணா அந்த லவ் கண்டென்ட் வச்சு அட்டாக் பண்ணும், அப்படிதானம்மா? அப்ப சபரி உள்ள ஒண்ணு பண்ணிருக்காரு தெரியுமா? அப்புறம் ரம்யாவும் எஃப்ஜே ஒண்ணு பண்ணிருக்காங்க, அது வருதா வெளில? அப்ப இன்னொன்னு யார் கவனிச்சிங்கன்னு தெரியல. இவங்க உள்ள போய் என்டர் ஆகும் போதே Prajin சாண்ட்ரா உள்ள என்டர் ஆகும் போதே ஃபர்ஸ்ட் போய் கட்டி பிடிச்சது வினோத். அதனால வினோத் அட்டாக் பண்ணல. அதுக்கப்புறம் கெமி, கமர், அதுக்கப்புறம் பாரு வாலண்டியரா போய் ஒரு ஹாய் சொல்றாங்க, ஒரு ஹக் கொடுக்குறாங்க. அப்போ கெமி சாண்ட்ராவோட ஃப்ரெண்டு. கெமி சொன்ன ரீசன்லாம் யாராவது மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கெமிலாம் ஏதாவது பண்ணிருக்காங்க 4 வாரம் கிச்சன்ல இருந்ததை தவிர. அப்ப கிச்சன்ல இருந்தவங்க தான் ஹைலைட் ஆகும்னா நீங்க கிச்சன் டாஸ்கே வைங்க. கிச்சன்ல இருக்கவங்களுக்கு கிச்சன் குயின் பட்டம் கொடுங்க. அது பிக் பாஸ் ஷோன்னு வைக்காதீங்க, கிச்சன் குயின் ஷோன்னு வச்சிருங்க. புரியுதா? டாஸ்க் எல்லாம் அதுக்கு வைக்காதீங்க. சமைக்கிறது, தூங்குறது, அரிசிக்கு எவ்வளவு தண்ணி ஊற்றணும், பருப்புக்கு எவ்வளவு தண்ணி ஊற்றணுன்றத டாஸ்கா வைங்க. அப்ப நீங்க அது கிச்சன் ஷோன்னு ஒத்துக்கலாம், பிக் பாஸ் ஷோன்னு ஒத்துக்காதீங்க. ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல நேஷனல் ஷோ அப்படின்ற மாதிரி நீங்க டேக் பண்ணாதீங்க. அப்போ கெமிலாம் சொன்னது ஒரு ரீசன். ரம்யால ஏன் அவளும் தான் ஆடு பாடிட்டு வந்திருக்கேன், இங்க வந்து பேர் மாத்திக்கணும்னு சொல்ற அப்படின்னும் போது நீங்க வேற யார் பேப்பரையும் கிழிக்கல, இன்க்ளூடிங் கனி உட்பட. ஏன் பாரு மட்டும் கீழ்ச்சிங்க? அப்போ பாரு அட்டாக் பண்ணாதான் நீங்க ப்ரொமோல வருவீங்க. கேவலம் கெட்ட ஸ்ட்ராட்டஜி. பாரு அட்டாக் பண்ணி தான் நீங்களும் வைல்டு கார்டும் உள்ள வந்திருக்கு. அதை தான் திருப்பி இந்த Vijay TV, மானம் கெட்ட Vijay TV திருப்பி ப்ரொமோல போடுறானுங்க. அப்போ அரோரா விஷயத்தையுமே நீங்க வந்து அப்படிதான் பண்றீங்க. அப்போ நடுவுல ஒரு ஹீரோ ஒருத்தன் இருக்கான்ல, ஹீரோ நான் அரோரா அகைன் சொல்றேன், அரோராக்கு நான் சப்போர்ட் பண்ணல. அவ துஷார் கமருதீன் மாத்தி மாத்தி ப்ளே பண்ணிருக்கான். இவன் கமருதீனுமே பாருக்கு அரோரான்னு மாத்தி மாத்தி ப்ளே பண்ணிருக்கான். அவன் அந்த பொறுக்கி இன்னைக்கு பேசினது தெரிஞ்சதுல பாரு பாருன்னு. ஏன்னா போன வாரம் வரைக்கும் அரோரா பக்கத்துல உட்காந்து ஏறிட்டு இருந்தா இப்ப ஏன்டா அந்த பொண்ணு இப்பயுமே சொல்லுதுல, இந்த பொண்ணு சொன்னது உண்மைதாங்க, பாரு ஆல்ரெடி சொல்லிடுச்சு, நீ தானே திவாகர் கிட்ட இப்படி பேசணும், ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பழகணும், அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கிளியர் பண்ணிட்டேன். உங்ககிட்ட டைரக்டாவும் அந்த பொண்ணு சொல்லியிருக்குங்க லைவ்ல 2-3 இடத்துல, டே உன்னால என் பேரும் கெட்டு போயிரும் போல இருக்கு, என்னோட கேமும் பாதிக்கும் போல இருக்கு, உங்ககிட்ட லிமிட் செட் பண்ணணும்னு ஆல்ரெடி சொல்லி இருக்குங்க அந்த பொண்ணு. லைவ்ல நான் பார்த்தேன். ரெண்டு அதெல்லாம் வரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே அந்த ஏஜ் அடிக்கிறதுக்கு முன்னாடி கூட பவுண்டரி செட் பண்ணலாம்லாம் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் அதை ஸ்ட்ராங்கா சொல்லுச்சு, இப்ப அதை தெளிவா சொல்லுதுன்னும் போது அப்புறம் ஏன்டா இந்த வெண்ணெய் வந்து திருப்பி பாருன்னு சொன்னா அப்ப அவன் ஏன்டா கீழ்ச்சி போடல, இது Prajin வெண்ணெய், உள்ள வந்த சாண்ட்ரா வெண்ணெய். அப்போ நீங்களுமே கேவலம் கிட்ட ஸ்ட்ராட்டஜிக்கு அந்த பொண்ணை தப்பா பிளேம் பண்ணி இதை சபரி பண்ணான். சபரி எப்ப பண்ணான்னா அவன் அந்த கேப்டன்சி டாஸ்க் வரும்போது இந்த விக்ரம் நொன்னா இருக்கானா, விக்ரம் கேம் ஆனாங்க, யாருக்காவது ஒத்துக்க முடியுது அவன் என்ன கேம் ஆடினான்னு கிழிச்சான்னு. நீங்க கிழிக்கணும்னா ப்ராப்பரா இல்லாத எல்லா ரீசனையும் தானே கிழிச்சிருக்கணும். ஏன் அந்த பாருது மட்டும் கீழ்ச்சிங்க, ஏன் அரோரா அது மட்டும் கீழ்ச்சிங்க? அப்ப டார்கெட் பண்றீங்க அந்த ட்ரையாங்கிள் லெவல. அப்ப அதுல ரெண்டு பொண்ணுங்க டார்கெட் ஆகும்போது ஒருத்த மட்டும் ஹீரோ ஆவானா? அப்ப ரெண்டு பேரையும் வச்சு வண்டி ஓட்டி டிராவல் பண்ணி அந்த கேம்ல வரவன் கேம் புரிதலே இல்லாத பொறுக்கி அவன் வந்து ஹீரோ ஆயிடுறான். அந்த பொண்ணு அரோரா கேம் ஆடல ஒத்துக்கிறேன். ஆனா இந்த லவ் கண்டென்ட்டை தவிர விட்டுட்டு பார்த்தா பாரு கேமே ஆடலையா? அப்ப நீங்க என்ன அவளோட வீக்னஸை வச்சு அடிக்கிறீங்க? அவ அதுல தெளிவா தான் இருக்கா. அவ முன்னாடி சொன்னதும் அதேதான், அதுக்கப்புறமா லைவ்ல சொன்னதும் அதேதான், இப்ப சொல்றதும் அதேதான்.
அப்போ கமருதீன் தப்புனா பாருவும் தப்பு தான். அப்போ இந்த லவ்க்குள்ள அரோராவும் தப்பு தான். அது எப்படி நீங்க ரெண்டு பொண்ணுங்களை மட்டும் தப்புன்னு சொல்லிட்டு கமருதீனுக்கு மட்டும் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க? இல்லைன்னா மத்தவங்க எல்லாரும் ப்ராப்பர் ரீசன் சொல்லிட்ட மாதிரி மத்தவங்க யாருக்கும் நீங்க கிழிக்கல. வாய் பேசிட்டு இருக்கும்போது கை பேசக்கூடாதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்போ மத்தவங்க கிட்டலாம் நீங்க வாயில தானே நல்லா வடை சுட்டு கிழிக்கிறீங்க. ஏன் பாரு கிட்ட மட்டும் கை பேசுச்சு, அரோரா கிட்ட மட்டும் ஏன் கை பேசுச்சு, ஏன் கிழிச்சு போட்டீங்க? அப்போ அவங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸை உடைக்கவோ இல்லைன்னா நீங்க தான் வெளியில தெரியுறீங்க அப்படிங்கிற இடத்துலயும் இல்ல டீம் இன்னும் அரோரா உள்ள வச்சிருக்காங்கன்னா அது ஓகே, அவங்க அடுத்த 2 வீக்ஸ் அனுப்புறாங்க அனுப்பல. ஆனா நீங்க பார்வை பண்ணது ரொம்ப தப்பா, இது டாக்ஸிக் பர்சனல் டார்கெட்னு அப்பட்டமா தெரியுது. கெமி வந்து உங்களோட Vijay TV ப்ராடக்ட் இல்ல உங்களோட ஃப்ரெண்டுன்னு கெமியை நீங்க டார்கெட் பண்ணல. அதே மாதிரி வினோத்தையும் பண்ணல. கமருதீன் வரும்போது அந்த ஆள் வினோத் பேரை சொல்லியிருக்கணும், கமருதீன் ஏன் பாரு பேரை சொன்னா அப்படின்னும் போது இது டோட்டல் அன்ஃபேர் அப்படிங்கறத என்னோடது. Thank you guys. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பாரு ஃபேன்ஸா இருக்கிற பட்சத்துல.